கார்த்திக் பாபு சார், இந்த 2026ல யார் ரிஷிபீடியா மாதிரி காணாம போயிடுவாங்க?
அப்படி பார்த்தீங்கன்னா முதல் ராசி Viruchigam. ஏன் Viruchigam அப்படின்னா இது காலச்சக்கரத்துக்கு 8வது வீடு. அமானுஷ்யங்களும் பல மர்மங்களும் புதைந்த ஒரு பகுதி தான் வந்து Viruchigam. சரிங்களா? இந்த விருச்சிகத்துக்கு அப்படியே 8வது இடம் வந்து பார்த்தீங்கன்னா புதனாக வரும். கதை சொல்கிறதுல அவ்வளோ தத்ரூபமாக, இயல்பாக, நேச்சுரலாக அப்படியே அந்த கதாபாத்திரத்தோடயே ஒன்றிணைந்து கொண்டு போவாங்க. சரிங்களா? அதுவும் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய த்ரில்லர் ஸ்டோரியே வந்துட்டு ஒரு ஸ்டோரி மாதிரி இருக்கும். ஆனால் இவர் அடுத்தவங்களோட த்ரில்லர் ஸ்டோரி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அதில் பல பல கதாபாத்திரங்கள் வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். நம்ம அப்படியே அதுக்குள்ளே போய் மெர்ஜ் ஆகிடுவோம். திடீர்னு பார்த்தா நம்மளே ஒரு இந்த நெட்ஃப்ளிக்ஸ் சீரீஸில் வர ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் மாதிரி டப்பான்னு காணாமல் போயிடுவோம். அந்த மாதிரி ஒரு விருச்சிகமாக தான் இந்த ரிஷிபீடியா மாதிரி ஆட்களுடைய தான் இந்த விருச்சிக ராசி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Meenam. மறைஞ்சு போகிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி மறைஞ்சு போகக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்பாங்க. இந்த ராசிக்காரங்களே வந்து பார்த்தீங்கன்னா அமானுஷ்யங்களும் த்ரில்லர் ஸ்டோரிஸிலும் கேட்கல ரொம்ப இன்ட்ரெஸ்டடு. ரிஷிபீடியாவில் கதைகள் கேட்குறவங்களும் சரி, அந்த காணொலி பார்க்குறவங்களும் சரி, இந்த மாதிரி ஆட்கள், இந்த ராசி மக்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா அந்த நேச்சுரல் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இயல்பாக கொண்டு போவாங்க. திடீர்னு காணாமல் போகக்கூடிய விதி அமைப்பு உண்டு. ஏன் இந்த மாதிரி விஷயத்தில் இவங்க இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Viruchigam அண்டு Meenam இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வீடு அப்படிங்கிறது. செவ்வாய் வந்துட்டு 8வது வீடு தான் அவருக்கு அந்த ஆட்சி அப்படிங்கிறதுக்கு அந்த கேது உச்சம் பெறுவார். அந்த உச்சம் பெறுகிற கேது வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம வீட்டில் இருக்காங்க. அதனால அந்த கதை கேட்கறதே ஒரு பொழுதுபோக்காக வச்சு திடீர்னு அவங்களே காணாமல் போகக்கூடிய விதி அமைப்பு இந்த மீன ராசிக்கும் உண்டு.